கிறிஸ்துவுக்குள் அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, இயேசுவின் நாமத்தில் உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். நாம் எல்லாரும் சேர்ந்து நம்முடைய ஆண்டவரை துதித்து ஸ்தோத்திரம் பண்ணி அவரை ஆராதிப்போம். நடனமாடி ஸ்தோத்தரிப்பே நாதா நான் உம்மை துதிப்பே. கைத்தாள ஓசையுடன் கர்த்தா நான் உம்மை துதிப்பே. நடனமாடி ஸ்தோத்தரிப்பே நாதா நான் உம்மை துதிப்பே. கைத்தாள ஓசையுடன் கர்த்தா நான் உம்மை துதிப்பே. காண்பவரே காப்பவரே கருணை உள்ளவரே. காண்பவரே காப்பவரே கருணை உள்ளவரே. காலமெல்லாம் வழி நடத்தும், காலமெல்லாம் வழி நடத்தும் கண்மலையே ஸ்தோத்திரம், எங்கள் கண்மலையே ஸ்தோத்திரம். நடனமாடி ஸ்தோத்தரிப்பே நாதா நான் உம்மை துதிப்பே. கைத்தாள ஓசையுடன் கர்த்தா நான் உம்மை துதிப்பே. வல்லவரே நல்லவரே கிருபை உள்ளவரே. வல்லவரே நல்லவரே கிருபை உள்ளவரே. வரங்களெல்லாம் தருபவரே, வரங்களெல்லாம் தருபவரே. வாழ்வது உமக்காக, நான் வாழ்வது உமக்காக. நடனமாடி ஸ்தோத்தரிப்பேன் நாதா நான் உம்மை துதிப்பே. கைத்தாள ஓசையுடன் கர்த்தா நான் உம்மை துதிப்பே. நடனமாடி ஸ்தோத்தரிப்பே நாதா நான் உம்மை துதிப்பே. கைத்தாள ஓசையுடன் கர்த்தா நான் உம்மை துதிப்பே.
நல்ல பிதாவே, உம்மை ஸ்தோத்தரித்து உங்கள் நாமத்தை நாங்கள் எல்லாரும் சேர்ந்து மகிமைப்படுத்துகிறோம். எங்கள் மத்தியிலே ஆண்டவரே நீர் வந்திருக்கிறதற்காக நன்றி. வானம் என்னுடைய சிங்காசனம், பூமி என்னுடைய பாதபடி என்று சொன்ன எங்கள் தேவன் இந்த நாளிலையும் கூட உங்கள் சமூகத்தில் அமர்ந்திருக்கிற ஸ்லாக்கியத்தையும் கிருபையையும் பாக்கியத்தையும் எங்களுக்கு கொடுத்தமைக்காக உமக்கு நன்றி. எங்களை தாழ்த்துகிறோம் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன். அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, இன்றைக்கு நம்ம தியானிப்பதற்காக யாத்திராகம புஸ்தகம் பதினைந்தாம் அதிகாரம் பதினாறாவது வசனத்தை படிக்கிறேன். பயமும் திகிலும் அவர்கள் மேல் விழும். கர்த்தாவே, உமது ஜனங்கள் கடந்து போகும் வரைக்கும் நீர் மீட்டு கொண்ட ஜனங்களே கடந்து போகும் வரையும் அவர்கள் உம்முடைய புயத்தின் மகத்துவத்தினால் கல்லை போல அசைவற்று இருப்பார்கள். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, வாசித்து கேட்ட இந்த வசனத்தை நீங்கள் நன்கு கவனித்து பாருங்கள். ஆண்டவராகிய தேவன் இங்கே நமக்கு என்ன சொல்லுகிறார்? இஸ்ரவேல் ஜனங்கள் எகிப்திலிருந்து அவர்கள் அடிமைத்தன அந்த எகிப்து தேசத்திலிருந்து பயங்கரமான நானூற்றி முப்பது ஆண்டுகால அடிமைத்தனத்திலிருந்து விடுதலையாக்கப்பட்டு தேவனால் வழிநடத்தப்பட்டு வருகிறார்கள். அவர்களுக்கு விரோதமாக அந்த தேசத்தார் எழும்பி அவர்களை முன்னே போக விடாமல், வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட அந்த தேசத்திற்கு போக விடாமல் அவர்களை தடுக்கிறதை நம்ம பார்க்கிறோம். பார்வோனும் அவனுடைய சேனைகளும் அந்த இஸ்ரவேல் ஜனங்களை எப்படியாகிலும் போகக்கூடாது என்று சொல்லி அவர்கள் தடை செய்கிறதை பார்க்கிறோம். அப்படி தடை செய்யப்பட்ட சமயத்தில் ஆண்டவராகிய தேவன் என்ன செய்தார் என்றால், அவர்கள் மேலே ஒரு பயங்கரமான பயத்தையும் திகிலையும் ஆண்டவர் ஏற்படுத்தினார். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, ஆண்டவரால் தெரிந்து கொள்ளப்பட்ட மீட்டு கொள்ளப்பட்ட அவருடைய ஜனங்களுக்கென்று தேவன் ஒரு விசேஷித்த நன்மைகளை ஆசீர்வாதங்களை வைத்திருக்கிறார். அந்த ஆசீர்வாதங்களை நாம் சுதந்திரிக்க தேவனால் நடத்தப்படும் போது அதை யாரெல்லாம் தடுத்தாலும் அவர்கள் மேல் பயமும் திகிலும் பிடிக்கும். உங்களுக்காக ஆண்டவராகிய கர்த்தர் வாக்கு பண்ணின ஆசீர்வாதங்களை நன்மைகளை நீங்கள் சுதந்திரிப்பதற்கு தடையாக எந்த மனிதன் அல்ல எந்த வல்லமை நின்றாலும் அவர்களுக்குள்ளே தேவன் ஒரு பயத்தை ஏற்படுத்துவார். காரணம் என்னவென்றால், தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்ட அவருடைய ஜனங்கள் விசேஷமாக ஆண்டவரால் மீட்கப்பட்டவர்களாக இருக்கிறார்கள். அப்படி மீட்ட மீட்கப்பட்டவர்களுக்கென்று ஆண்டவர் சில விசேஷித்த நன்மைகளை வைத்திருக்கிறார். சங்கீதங்களின் புஸ்தகம் எழுபத்தி நான்காம் சங்கீதம் ரெண்டாம் வசனம் சொல்லுகிறது, நீர் பூர்வ காலத்தில் சம்பாதித்த உமது சபையையும் நீர் மீட்டு கொண்ட உமது சுதந்திரமாகிய கோத்திரத்தையும் நீ வாசமாயிருந்த சியோன் பர்வதத்தையும் நினைத்தருளும். ஆண்டவரால் மீட்டு கொள்ளப்பட்ட ஜனங்களை குறித்து வேதம் என்ன சொல்கிறது? அவர்கள் தேவனுடைய சம்பத்தாக இருக்கிறார், சம்பாதித்த ஜனங்கள் என்று சொல்லுகிறார்.
அப்படியானால் இந்த உலகத்தில் தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்ட அல்லது தேவனை விசுவாசிக்கிற ஒரு மனிதன் தேவனுடைய பார்வையில் விசேஷமாக பார்க்கப்படுகிறான் என்பதை நீங்கள் அறிய வேண்டும். யோ ஏசாயா தீர்க்கதரிசனம் நாற்பத்தி மூன்று ஒன்று சொல்லுகிறது, இப்போதும் யாக்கோபே உன்னை சிருஷ்டித்தவரும் இஸ்ரவேலே உன்னை உருவாக்கினவருமாகிய கர்த்தர் சொல்லுகிறதாவது, பயப்படாதே, உன்னை மீட்டு கொண்டேன், உன்னை பேர் சொல்லி அழைத்தேன், நீ என்னுடையவன். ஆண்டவரால் மீட்ட மீட்கப்பட்ட ஜனங்கள், பாவத்திலிருந்து பலவிதமான உலக காரியங்களிலிருந்து மீட்கப்பட்டவங்க எல்லாருமே தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்டவங்க. அவங்க தேவனுடையவர்கள். அவர்களுக்காக தேவன் எல்லாவற்றையும் செய்வார். எவ்வளவு உதவி செய்யணுமோ அவ்வளவு செய்வார். நன்மை செய்ய வேண்டுமோ அவ்வளவாய் நன்மை செய்வார். நான் வாசித்த பகுதியில் சொல்லப்பட்டிருக்கு, மீட்க மீட்கப்பட்ட ஜனங்களே ஜனங்கள் கடந்து போகும் வரைக்கும் அவர்கள் உம்முடைய புயத்தின் மகத்துவத்தினால் கல்லை போல அசைவற்றிருப்பார்கள். அப்போ தேவனுடைய ஜனத்தை தடை செய்வதும் அவர்களுடைய நன்மைகளை கெடுப்பதற்கும் எந்த ஒரு வல்லமை இந்த உலகத்தில் முயற்சித்தாலும் ஆண்டவர் அதை அனுமதிக்க மாட்டார். அந்த அளவுக்கு தேவனுடைய தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்ட பிள்ளைகளுக்கு ஒரு விசேஷித்த நன்மையும் பாதுகாப்பு இருக்கிறது. இன்றைக்கு உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்டிருக்கிறீங்களா? அல்லது தேவனை விசுவாசிக்கிறீங்களா? கர்த்தரை உங்கள் தெய்வமாக ஏற்றுக்கொண்டிருக்கீங்களா? ஏற்றுக்கொண்டு பாருங்கள். அதுக்கு பிறகு எவ்வளோ பெரிய மேன்மை வரப்போகிறது, எவ்வளோ பெரிய ஆசீர்வாதம் வரப்போகிறது, நீங்கள் எவ்வளவா விசேஷப்படுத்தப்பட போகிறீங்க, உங்கள் மேலே ஆண்டவர் வைத்திருக்கிற பாதுகாப்பும் கிருபையும் எவ்வளோ பெரிதென்று நீங்கள் அதற்கு பிறகு தான் பார்ப்பீங்க. இந்த உலகத்தில் இருக்கிற மக்களை விட நீங்கள் இயேசுவை ஏற்றுக்கொண்டால் உங்களுக்கென்று ஒரு விசேஷித்த பாதுகாப்பையும் விசேஷித்த மகத்துவத்தையும் மேன்மைகளையும் கர்த்தர் உங்களுக்கு தந்து ஆசீர்வதிப்பார். நல்ல தகப்பனே, இந்த நாளுக்காய் நன்றி. இந்த வார்த்தை கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகள் மேலும் தேவனுடைய கிருபை இந்த நாட்கள் அதிகமாக உண்டாகட்டும். உம்மால் மீட்டு கொள்ளப்பட்ட ஜனத்துக்காக நீர் காண்பிக்கிற எல்லா ஆண்டவரே மேன்மை நன்மைகளுக்காக கர்த்தரை ஸ்தோத்தரிக்கிறேன். கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன்.